Booking.com மீது அடுக்கடுக்கான புகார். 10,000த்திற்கும் மேற்பட்ட ஹோட்டல்கள் புகார். புகாரின் பின்னணி. Booking.com மீது 10,000த்திற்கும் மேற்பட்ட ஐரோப்பிய ஹோட்டல் உரிமையாளர்கள் பல்வேறு புகார்களை எழுப்பியிருக்கிறார்கள். இந்த புகாரில் முக்கியமாக அதிக கமிஷன் பெறுவது, அநியாய ஒப்பந்தங்கள், கஸ்டமர் சர்வீஸில் பல்வேறு சிக்கல்களை ஏற்படுத்துதல் போன்ற பல்வேறு பாதகமான விளைவுகள் உள்ள போதிலும் சந்தையில் ஆதிக்கம் செலுத்துவது போன்ற பல்வேறு புகார்கள் Booking.com மீது ஹோட்டல் உரிமையாளர்கள் புகாராக வைத்துள்ளனர். வாடிக்கையாளர்கள் புக் செய்யும் ஹோட்டல் அறைகளின் முன்பதிவுகளுக்கு அதிக அளவில் கமிஷன் தொகையை வசூலிப்பதாக குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர் ஹோட்டல் உரிமையாளர்கள். இதனால் பல்வேறு ஹோட்டல் உரிமையாளர்கள் பாதிக்கப்படுவதாகவும் வருமானம் குறைவதாகவும் கூறப்படுகிறது. இப்படி வருமான இழப்புக்கு ஆளாகாமல் இந்த Booking.comஇல் இணைந்து கொள்ள சில ஹோட்டல் உரிமையாளர்கள் முடிவெடுத்து பேச்சுவார்த்தைக்கு பின் நடைபெறும் ஒப்பந்தங்களில் அநியாயமான விதிமுறைகள் இருப்பதாகவும் இது ஹோட்டல்களின் நலனுக்கு எதிராக இருப்பதாகவும் தெரிவிக்கின்றனர். Booking.com வாடிக்கையாளர் சேவையில் பல்வேறு சிக்கல்களை ஏற்படுத்துவதால் புக் செய்த வாடிக்கையாளர்கள் அந்த ஹோட்டல்கள் மீது எகிரும் நிலை ஏற்படுகிறது எனவும் தெரிவிக்கின்றனர். இதனால் வாடிக்கையாளர்கள் ஹோட்டல்களுக்கு எதிராக செயல்பட வேண்டிய சூழலை Booking.com எதிர்கொள்ள வைப்பதாகவும் தெரிவிக்கின்றனர். இது மட்டுமின்றி சந்தைகளில் ஹோட்டல்களுக்கு எதிராக பாரபட்சமின்றி நடந்து கொள்வதாகவும், எனவே இந்த Booking.com மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க கோரி 10,000த்திற்கும் மேற்பட்ட ஹோட்டல் உரிமையாளர்கள் புகார் தெரிவிக்கும் விதத்தில் கையெழுத்திட்டுள்ளனர். ஆனால் இந்த குற்றச்சாட்டை மறுத்திருக்கிறது Booking.com. இது போன்ற புகார் எங்கள் மீது யாரும் வைக்கவில்லை என்றும் வாடிக்கையாளர் நலன் திருப்திகரமாக இருப்பதாகவும் விளக்கம் அளித்துள்ளது.